நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்படியும் ஒரு படமா என ஆச்சரியப்பட வைத்த ரஜினி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரஜினிகாந்த் தமிழில் முதன் முதலாக 1975இல் அபூர்வ ராகங்கள் படத்தில் அறிமுகமாகி பல படங்களில் நடித்துள்ளார். ஆனால் பல படங்கள் நடித்திருந்தாலும் தனி கதாநாயகனாக 1978இல் வெளிவந்த பைரவி என்ற படத்தின் மூலம்தான் கதாநாயகனாக நடித்தார். இந்த படம் 100 நாள் ஓடியது. தொடர்ந்து பல 100 நாள் படங்களில் நடித்துள்ளார் ரஜினி. எல்லா படங்களும் நார்மலான படமான வெற்றி படங்களாக இருந்தாலும் இப்படியும் ஒரு படமா என ரஜினியின் சில படங்கள் நம்மை ஆச்சரியப்பட வைத்திருக்கின்றன. அப்படிப்பட்ட சில படங்களை பற்றி தான் இப்பொழுது இந்த வீடியோவில் காணவிருக்கிறோம். 1981இல் வெளிவந்த படம் தில்லு முள்ளு. இந்த படத்தில் ரஜினி படம் முழுவதும் நகைச்சுவையுடன் நடித்திருப்பார். மீசையையும் எடுத்து மிக அருமையாக நடித்திருந்தார். கே பாலச்சந்தரின் வற்புறுத்தலால் மீசையை எடுத்து ரஜினி நடித்தார். படம் அருமையாக இருந்தது. இப்பொழுது தொலைக்காட்சியில் பார்த்தாலும் அற்புதமாக இருக்கும் இந்த படம். இந்த படம் 100 நாட்கள் ஓடியது. இந்த படம் அந்த நேரத்தில் ஆச்சரியப்பட வைத்தது. அடுத்து நெற்றிக்கண். இந்த படம் 1981இல் வெளிவந்தது. இந்த படத்தை இயக்கியவர் SP Muthuraman, தயாரித்தவர் கே பாலச்சந்தர். இந்த படத்தில் வயதான அப்பா வேடத்தில் ரஜினி அருமையாக நடித்திருப்பார். இந்த படத்தில் அவருடைய வேடம் மிகவும் பாராட்டும்படி அமைந்திருந்தது, ஆச்சரியமாகவும் இருந்தது. இந்த படமும் 100 நாட்களுக்கு மேல் ஓடி வெற்றியை தந்தது. அடுத்து 1982இல் வெளிவந்த படம் மூன்று முகம். இந்த படம் ஒரு வெற்றி படம். 150 நாட்களுக்கு மேலே ஓடியது. சத்யா மூவிஸ் தயாரித்த படம். ஏ ஜெகநாதன் இயக்கிய படம். இந்த படம் ஒரு சாதாரண மசாலா படமாக இருந்தாலும் இந்த படத்தில் ரஜினி 3 வேடங்களில் நடித்திருப்பார். இதில் இன்ஸ்பெக்டர் அலெக்ஸ் பாண்டியனாக ஒரு வேடத்தில் ரஜினி நடித்திருப்பார். இந்த காட்சிகள் மிகவும் வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் பாராட்டும்படி அமைந்திருந்தது. ரஜினி இப்படியும் நடிப்பாரா என ஆச்சரியப்பட வைத்தது. அடுத்து ரஜினி சற்று வித்தியாசமாக நன்றாக நடித்த படம் நான் சிகப்பு மனிதன். 1985இல் வெளிவந்தது. எஸ் ஏ சந்திரசேகரன் இயக்கிய படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடியது. இந்த படத்தில் பாக்கியராஜும் இணைந்து நடித்திருந்தார். இந்த படத்தின் கதை மிகவும் சிறப்பாக இருந்தது. ரஜினியின் நடிப்பு பாராட்டும்படி இருந்தது.
அடுத்து 1992இல் வெளிவந்த படம் மன்னன். ரஜினி விஜயசாந்தி நடித்த படம். சிவாஜி புரொடக்ஷன்ஸ் தயாரித்த படம். பி வாசு இயக்கிய படம். இந்த படம் ஒரு சாதாரண படம் போல் இருந்தாலும் மிகவும் அற்புதமான கதை. வெள்ளி விழா ஓடிய படம். ரஜினியின் நடிப்பு நன்றாக இருந்தது. விஜயசாந்தியின் நடிப்பும் நன்றாக இருந்தது. பார்க்க வேண்டிய அருமையான படம். நல்ல வசூலை தந்த மாபெரும் வெற்றி படம். அடுத்து இதே 1992இல் வெளிவந்த மற்றொரு படம் அண்ணாமலை. அடேங்கப்பா, என்ன விறுவிறுப்பு! மிகவும் சக்தி வாய்ந்த ரஜினியின் நடிப்பு. போரடிக்காத விறுவிறுப்பான நல்ல கதை. பாலச்சந்தர் தயாரித்த படம். சுரேஷ் கிருஷ்ணா இயக்கிய படம். ரஜினிக்கு இது ஒரு மாபெரும் வெற்றி படம். இது ஒரு முக்கியமான படமும் கூட. வசூல் மழை பொழிந்த படம். அடுத்து 1995இல் வெளிவந்த படம் பாட்ஷா. இந்த படத்தையும் சுரேஷ் கிருஷ்ணாவே இயக்கியிருந்தார். சத்யா மூவிஸ் தயாரித்திருந்தது. ரஜினிக்கு மிகப்பெரிய வெற்றி படம். மிக மிக விறுவிறுப்பான சூப்பர் ஹிட் படம். ரகுவரனின் வில்லத்தனம் பாராட்டும்படி அமைந்திருந்தது. ரஜினியும் விறுவிறுப்பாக நடித்திருந்தார். இது ஒரு மாபெரும் வெற்றி படம். மதுரையில் வெள்ளி விழா ஓடியது. கோவையில் 365 நாட்கள் ஓடியது. அடுத்து 1995இல் வெளிவந்த படம் முத்து. இந்த படம் கே.எஸ். ரவிக்குமார் இயக்கியது. கே. பாலச்சந்தர் தயாரித்த படம். இந்த படமும் ஒரு ஜனரஞ்சகமான போரடிக்காத வெற்றி படம். இந்த படத்தில் தந்தை ரஜினியினுடைய வேடம் பாராட்டும்படி அமைந்திருந்தது. ரஜினிக்கு முத்து ஒரு முக்கியமான வெற்றி படம். அடுத்து ரஜினிக்கு மிக முக்கியமான படம் படையப்பா. ஆக ஆகா, எப்படிப்பட்ட படம் படையப்பா! மிகவும் சூப்பரான கதை அமைப்பு, விறுவிறுப்பான படம். சிவாஜியும் இணைந்து நடித்த படம். கே.எஸ். ரவிக்குமார் இயக்கிய படம். மிகுந்த வெற்றியை பெற்ற படம் படையப்பா. ரஜினிக்கு மிக பெரிய வசூல் மழை பொழிந்த படம். எல்லா இடங்களிலும் நல்ல வசூல் பெற்றது. இது ஒரு வெள்ளி விழா படமும் கூட. இந்த படம் மிகுந்த ஆச்சரியத்தை அந்த நேரம் ஏற்படுத்தியது. அதுவும் இந்த படத்தில் நடித்த ரம்யா கிருஷ்ணனுடைய நடிப்பு மிகவும் பாராட்டத்தக்கபடி அமைந்தது. அடுத்து சந்திரமுகி, பி வாசு இயக்கிய படம். சிவாஜி புரொடக்ஷன்ஸ் தயாரித்த படம். இந்த படத்தில் ரஜினியின் நடிப்பு நன்றாக இருந்தது. முக்கியமாக ஜோதிகாவினுடைய நடிப்பு மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது.
எல்லோருடைய பாராட்டையும் ஜோதிகா பெற்றார். மிக பெரும் வெற்றி படம். சென்னையில் 850 நாட்கள் ஓடி முதல் இடத்தில் இருக்கும் படம் சந்திரமுகி. மதுரையில் வெள்ளி விழா மட்டுமே கொண்டாடியது. இப்போது சொல்லப்பட்ட 10 படங்களிலும் இப்படியும் ரஜினி நடிப்பு இருந்ததா என ஆச்சரியப்பட வைத்தது. பல வெற்றி படங்கள் ரஜினிக்கு இருந்தாலும் இந்த படங்கள் ரஜினிக்கு மிகவும் நன்றாக அமைந்த படமாகும். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.